ஆதியில பெண்களோட பொழைப்பே இதுதான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்துருவாக்கத்தை வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. இந்த உலகமே வந்து பாலியல் இன்பம் மூலமா தான் சுபிட்சமா இருந்துகிட்டு இருந்தது. அந்த சுதந்திரம் வந்து என்னைக்கு போச்சோ அன்னைக்கே எல்லாமே நாசமா போச்சு அப்படிங்கிற ரேஞ்சில பேசிட்டு இருக்காங்க. பெரியாராவது எல்லாத்தையும் வந்து அறிவியலா பார்க்க முடியல அப்படின்னு சொன்னாலும் கூட தர்க்க நியாயங்களோடையாவது எல்லா விஷயத்தையும் பார்ப்பாரு. அதனாலதான் அவரால் வந்து மக்களோட மனசை வந்து தொட முடிஞ்சுது. இவங்களுக்கு அறிவியலா பார்க்க தெரியலனாலும் தர்க்க நியாயங்களையாவது பார்க்கணும்ல. இப்போ ஒரு மனித குழு வந்து வேட்டையாடிக்கிட்டு அப்படியே ஒரு பாதையில போயிட்டு இருக்குதுன்னா எதிர்த்தாப்புல இருந்து இன்னொரு குழு வேட்டையாடிக்கிட்டு அப்படியே வந்துட்டு இருக்கோம். ரெண்டு குழுவும் சந்திக்கிறப்போ உடனே அடடா நம்மளுக்கு ஒண்ணுக்கு ரெண்டா ஆண்கள் கிடைச்சிட்டாங்க, ஒண்ணுக்கு ரெண்டா பெண்கள் கிடைச்சிட்டாங்க அப்படின்னா சந்தோஷப்படுவாங்க. அடடா நம்மளோட வாழ்வாதாரத்தை பறிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் வருதே அப்படின்னு பதபதைப்பாங்க. வலிமையான குழு வலு இல்லாத குழுவை தீர்த்து கட்டும். ஒரு வலுவான ஆண் அடிமையும் ஒரு வலுவான பெண் அடிமையும் சேர்ந்து ஒரு வலுவான அடிமை குழந்தையை பெற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் எதிர்பார்ப்பு. அங்கெல்லாம் வந்து குடும்பம் அமைகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அப்ப ஆணோ பெண்ணோ அவங்களுக்கு இருந்த ஒரே பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னா, நேரா நேரத்துக்கு நம்மளுக்கு வந்து பாலியல் இச்சையை தீர்த்துக்கிறதுக்கு ஆள் கிடைக்குதா அப்படின்னு பாக்குறது இல்ல. உயிர் வாழ்றது பிரச்சனை, இந்த ஆண்டானை எப்படி ஒழிக்கிறது அப்படின்னு பாக்குறது பிரச்சனை. ஒரு ஆண்டை பண்ணக்கூடிய கொடுமைய ஒரு அடிமையால பண்ணவே முடியாது. அதிகாரமற்றவனா ஒருத்தன் இருக்கும் போது அவனை உதறி தள்ளிக்கிட்டு போறது, அவனை வேணான்னு சொல்லிட்டு போறது பெண்களுக்கு இயல்பா இருந்தது. அதைத்தான் நம்ம வந்து தமிழ்நாட்டுல இன்னும் சில இடங்கள்ல பார்க்க முடியும், அறுத்து கட்டுறது அப்படின்னு சொல்றது. வணக்கம் தோழர்களே. பெண்கள் பிரச்சனை அப்படின்னு சொன்னாலே அது வந்து பாலியல் பிரச்சனை மட்டும்தான். முன்னாடி அதாவது ஆதி பொது உடைமை சமூகத்துல மனுஷனுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. எல்லாரும் சுகபோகமா இருந்தாங்க, எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்க, ஒரே களியாட்டமா இருந்தாங்க, அதுவும் காம களியாட்டமா இருந்தாங்க, இப்படியெல்லாம் பேசுறாங்க. இது அப்படியே கொஞ்சம் விஷுவலா ஓட்டி பாருங்களேன். ஆதி மனிதர்கள் எல்லாம் வந்து அவங்கவுங்களுக்கு பிடிச்சவங்களோட அங்கங்க எந்நேரமும் கட்டி பிடிச்சிக்கிட்டு கலவி பண்ணிக்கிட்டு இப்படின்னு முழு நேரமும் பாலியல் வேட்டையிலையும் வேட்கையிலையும் தான் இருந்தாங்க அப்படின்னு இவங்க கொடுக்குற இந்த காட்சி மொழி இருக்குதுல்ல, இது எப்படி இருக்கு? ஆதியில பெண்களோட பொழைப்பே இதுதான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்துருவாக்கத்தை வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. இந்த உலகமே வந்து பாலியல் இன்பம் மூலமா தான் சுபிட்சமா இருந்துகிட்டு இருந்தது. அந்த சுதந்திரம் வந்து என்னைக்கு போச்சோ அன்னைக்கே எல்லாமே நாசமா போச்சு அப்படிங்கிற ரேஞ்சில் பேசிட்டு இருக்காங்க. அந்த சமூகம் அப்படியே இருந்துச்சு.
ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த சமூகத்துல வேற முரண்பாடுகளே இல்லையா? வேற பிரச்சனையே இல்லையா? மனித இனம் அப்படிங்கிறதே எத்தனை எத்தனை போராட்டங்களுக்கு பிறகு தோன்றிச்சு. மனுஷன் குரங்குல இருந்து வந்தான். குரங்குல இருந்து வர்றதுக்கு என்ன காரணம்? ஆப்பிரிக்க கண்டத்துல ஒரு பகுதியில வாழ முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வர்றப்போ மனித குரங்கு உயிர் வாழணுமே அப்படிங்கிற இக்கட்டுல தன்னை தகவமைச்சிக்கிற ஒரு போராட்டத்துல உலகம் பூரா பரவுது. இப்படி உலகம் பூரா பரவுற அந்த போக்குல தான் வந்து குரங்கு மனிதனா மாறுது. உலகம் பூரா பரவுது அப்படின்னா என்ன அர்த்தம்? வாழ தகுந்த இடத்துலலாம் வாழவும் உண்ண தகுந்தவற்றையெல்லாம் உண்ணவும் செய்யுது. தாவரங்களை உண்ணத் தொடங்கி அதுக்கப்புறமா மாமிசங்களை உண்ணத் தொடங்கி செரிமானத்தை குறைக்கணும்னா வெந்து போன உணவை சாப்பிடணும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி வெந்த உணவை சாப்பிட்டு செரிமான நேரத்தை வந்து குறைச்சி என்னமோ செரிமானம் பண்றதுக்கான நேரம் குறைஞ்ச உடனே அவங்களுக்கு வந்து நிறைய நேரம் கிடைக்குது, அதனால நினைச்ச நேரத்துல வந்து பாலியல் கலவி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு அர்த்தம். அவங்களுக்கு தட்பவெட்ப நிலைகளோடையும் இயற்கை சீற்றங்களோடையும் கொடிய விலங்குகளோடையும் அளவில்லா போராட்டம் நடந்த காலகட்டம் அது. இந்த பெரியார் பேத்திகள் அப்படின்னு அவங்கள அவங்களே சொல்லிக்கிற அந்த பெண்கள் கிட்ட ஒன்று சொல்லிக்கிறேன். பெரியாராவது எல்லாத்தையும் வந்து அறிவியலா பார்க்க முடியல அப்படின்னு சொன்னாலும் கூட தர்க்க நியாயங்களோடையாவது எல்லா விஷயத்தையும் பார்ப்பாரு. அதனாலதான் அவரால் வந்து மக்களோட மனசை வந்து தொட முடிஞ்சுது. இவங்களுக்கு அறிவியலா பார்க்க தெரியலனாலும் தர்க்க நியாயங்களையாவது பார்க்கணும்ல, அதையாவது பார்க்க தெரியணும்ல. சரி, நாம இப்ப வந்து விஷயத்துக்கு வருவோம். செரிமான நேரம் குறைஞ்சப்போ அவங்களுக்கு வந்து உழைப்பு நேரம் அதிகமாக கிடைச்சிது. அவங்களோட இடைவிடாத உழைப்பின் மூலமாக தான் அவங்க வந்து இயற்கைக்கும் தங்களுக்கும் இடையில நடக்கக்கூடிய அந்த போராட்டங்களை எதிர்கொள்றாங்க. அது என்ன போராட்டம்? உயிர் வாழ்றதுக்கான போராட்டம், தங்களை தகவமைச்சிக்கிறதுக்கான போராட்டம். அந்த போராட்டம் ஒன்றும் உடனே முடிவுக்கெல்லாம் வரல. மனுஷன் வந்து படிப்படியாக வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு வரக்கூடிய அந்த நேரத்துல மனுஷனுக்கும் இயற்கைக்கும் கடுமையான போராட்டங்கள் நடக்குது. நல்லா கேட்டுக்கோங்க, மனிதர்கள் இந்த இயற்கையோட இயைஞ்சு வாழ்றதுக்கு கடுமையான போராட்டத்துல இருந்தாங்க. வேட்டையாடணும், விலங்குகளை எதிர்கொள்ளணும், அதுல இருந்து உயிர் தப்பி பிழைக்கணும், இயற்கை சீற்றங்கள்ல உயிர் தப்பி பிழைக்கணும். திடீர்னு இடி இடிக்கும், மின்னல் அடிக்கும், சோனு மழை கொட்டும், என்னடா இது எங்க இருந்துடா வருது அப்படின்னு பாக்குறதுக்குள்ளால பெரும் வெள்ளம் வந்து சூழ்ந்துக்கும், அப்படியே அடிச்சுக்கிட்டு போகும்.
போராடணும். திடீர்னு படபட படபடன்னு தீ பத்திக்கிட்டு எரியும், காடு முழுக்க எரியும், வெப்பம், கரிஞ்சி சாகும் உயிரினங்கள் எல்லாம் பதறி அடிச்சுட்டு ஓடணும். எல்லாமே நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு பெரிய நிலச்சரிவு வந்து அப்படியே மண்ணோட மூடிட்டு போயிடும். பாம்பு கொத்தும், புலி பிடிச்சு இழுத்துட்டு போகும், ஒரு சின்ன பூச்சி இருக்கும், அது கடிச்சா செத்து போவாங்க. அது மட்டுமே இல்லை, இவங்க இன்னொரு பெரிய பிரச்சனையை எதிர்கொண்டாக வேண்டியது இருந்தது. இப்போ ஒரு மனித குழு வந்து வேட்டையாடிக்கிட்டு அப்படியே ஒரு பாதையில போயிட்டு இருக்குதுன்னா, எதிர்த்தாப்புல இருந்து இன்னொரு குழு வேட்டையாடிட்டு அப்படியே வந்துகிட்டு இருக்கோம். ரெண்டு குழுவும் சந்திக்கிறப்போ உடனே அடடா நம்மளுக்கு ஒண்ணுக்கு ரெண்டா ஆண்கள் கிடைச்சிட்டாங்க, ஒண்ணுக்கு ரெண்டா பெண்கள் கிடைச்சிட்டாங்க அப்படின்னா சந்தோஷப்படுவாங்க. அடடா நம்மோட வாழ்வாதாரத்தை பறிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் வருதே அப்படின்னு பதபதைப்பாங்க. வலிமையான குழு வலு இல்லாத குழுவை தீர்த்து கட்டும். இது வந்து வாழ்வாதார பிரச்சனை. அதனால அங்க வந்து ஒரு குழு வந்து இன்னொரு குழு கூடல கூடி குழாவெல்லாம் முடியாது. பாலுறவு தான் முதன்மை பிரச்சனைனா கிடைச்சிட்டாங்கடா அப்படின்னு சந்தோஷம்ல படணும். ஆனா அவங்க அதெல்லாம் பார்க்கறது கிடையாது. தங்களோட வாழ்வாதாரத்தை, உணவை பறிக்க வர்றவங்களா தான் பார்க்குறாங்க. உணவுக்கோ வாழ்வாதாரத்துக்கோ ஏதாவது பிரச்சனை வந்தா நாம இங்க உயிர் வாழ்றதே பிரச்சனையா போயிடும். இதுதான் மனித சமூகம் எதிர்கொண்ட பிரச்சனைகள்லயே மிகப்பெரிய பிரச்சனை. அதுக்கப்புறமும் ஒன்றும் மனிதர்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையெல்லாம் ஒன்றும் அமைஞ்சிடலை. ஒரு கடுமையான போராட்டத்துல தான் அவங்க படிப்படியா முன்னேறிக்கிட்டே வந்தாங்க. ஒரு நீண்ட போராட்டங்களுக்கு அப்புறமா தான் அவங்க வந்து மாமிசத்தை சாப்பிட ஆரம்பிச்சு, வேட்டை தெரிஞ்சுக்கிட்டு வேட்டைக்கு போய், அப்புறம் கால்நடைகள் வளர்க்க முடியும்னு தெரிஞ்சுக்கிட்டு கால்நடைகளை வளர்த்து விவசாயத்தை கண்டுபிடிச்சி அப்புறமா தான் ஒரு நிலையான சமூகம் அப்படிங்கிற இடத்துக்கு மனித சமூகம் வருது. சரி, அப்பவா அது பிரச்சனை தீர்ந்துதா? அப்பவும் தீரல. அணை கிடையாது, வெள்ளத்தெல்லாம் கட்டுப்படுத்த முடியாது, வெப்பத்தை கட்டுப்படுத்த தெரியாது. இப்படி அப்பவும் அவங்க இயற்கையோட தான் போராடிட்டு இருந்தாங்க. அப்பவும் ஒரு குழுவுக்கும் இன்னொரு குழுவுக்கும் சண்டை நடந்துக்கிட்டு தான் இருக்குது, உயிர் பலியெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, வெள்ளம் வரதான் செய்யுது, எல்லா பிரச்சனையும் இருக்குது. உயிர் வாழக்கூடிய போராட்டம் எல்லா காலகட்டத்திலையும் இருந்துச்சு. எந்த காலகட்டத்தில்? வர்க்க சமூகம் உருவாகிறதுக்கு முந்தைய காலகட்டத்தில இருந்தே இருந்துச்சு. அதாவது இவங்கெல்லாம் சொல்றாங்கல்ல, எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்க, எந்த பிரச்சனையுமே இல்லாம இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த ஆதி பொதுவுடைமை சமூகம் அப்ப இருந்தே பிரச்சனைகள் இருந்துகிட்டே தான் இருக்குது. ஒரு விஷயம்தான் அப்போ அங்க இல்லை, அதாவது வர்க்கம் அப்படின்னு ஒண்ணு இல்லை. அங்க வந்து மனுஷன் மனுஷனை சுரண்டலை. இப்படி எல்லாத்துக்கூடாலையும் போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சமூகத்தை தான் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பிரச்சனையுமே இல்லாம இருந்தாங்க, அவங்கெல்லாம் ஜாலியா இருந்தாங்க, சந்தோஷமா இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் என்ன அறிவு? மனிதர்கள் இயற்கையோட போராடின எதை பத்தியும் கவலையே இல்லாம, வரலாற்றை பத்தி எந்த புரிதலும் இல்லாம, ஏதோ ஒரு புத்தகத்துல ஆதி பொதுவுடைமை சமூகத்துல வர்க்க பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொன்ன ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு அங்க வேற எந்த பிரச்சனையுமே கிடையாது அப்படின்னு தட்டையா புரிஞ்சு வச்சுக்கிறாங்க. பெரியாரியம் பேசுறோம், மார்க்சியம் பேசுறோம்னு நம்ம மண்டையை போட்டு உருட்டிட்டு இருக்காங்க. சரி, அப்போ ஆதி பொதுவுடைமை சமூகத்துக்கு அப்புறம் என்ன சமூகம் அமையுது? ஆண்டான் அடிமை சமூகம் அப்படிங்கிற ஒரு வர்க்க சமூகம் அமையுது. அது எவ்வளோ கொடுமையான ஒரு சமூகம் அப்படின்னு சொன்னா, ஆண்டான் இருப்பான், அவனுக்கு கீழே வந்து அடிமைகள் இருப்பாங்க. இந்த அடிமைகள் தான் பெரும்பாலானவர்கள் இருப்பாங்க. இந்த அடிமைகள் வந்து ஆணும் பெண்ணும் வந்து இணைஞ்சு வாழவே முடியாது. ஒரு பலமான ஆண் அடிமையை இன்னொரு பலமான பெண் அடிமை கூடால சேர மட்டும்தான் இந்த ஆண்டான் அனுமதிப்பான். இந்த பசுமாட்டை காளை மாட்டு கூடால சேர்த்து பிடிச்சி வச்சு சனை பிடிக்க வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஆண்டான் தான் இனவர்த்தி செய்யக்கூடிய ஆணையும் பெண்ணையும் தேர்ந்தெடுப்பான். ஏன் அப்படி செய்யறான்? ஏன்னா ஆண்டானுக்கு ஒரு வலுவான ஆண் அடிமையும் ஒரு வலுவான பெண் அடிமையும் சேர்ந்து ஒரு வலுவான அடிமை குழந்தையை பெற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் எதிர்பார்ப்பு. அங்கெல்லாம் வந்து குடும்பம் அமைகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. கலவி அப்படிங்கிறதுக்கான சுய தேர்வே கிடையாது. அப்பவே வந்து ஆண் பெண் முரண்பாடு எல்லாம் வந்துருச்சு. ஆண்கள் வந்து பெண்களை ஒடுக்கி வைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாம் வந்துருச்சு. ஆனா வர்க்க ரீதியா பார்க்குறப்போ ஒரு ஆண் அடிமையும் பெண் அடிமையும் இயல்பா வாழ முடியாத ஒரு சூழல் அது. அப்ப அங்க ஒரு ஆண் அடிமை இன்னொரு பெண் அடிமையை சுரண்டுறதுக்கான வாய்ப்பெல்லாம் கிடையாது. பட்டியில அடைச்சி போட்ட மாதிரி ஆண் அடிமையை ஒரு பக்கமும் பெண் அடிமையை இன்னொரு பக்கமும் அடைச்சி போட்டா எங்க இருந்து சுரண்டுவாங்க? அப்ப இந்த விஷயத்தையும் நாம வந்து தட்டையா புரிஞ்சுக்க கூடாது. ஆண்டான் அடிமை சமூகத்துல ஆண்கள் எல்லாருமே பெண்களை அடிமையா வச்சிருந்தாங்க அப்படின்னு நம்ம வந்து தட்டையா பாத்திரக்கூடாது. இந்தியாவில் வந்து இந்த ஆண்டாள் அடிமை சமூகம் இருந்துச்சா, எந்த அளவு இருந்துச்சு, எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது மாதிரியான பெரிய தரவுகளெல்லாம் நம்மக்கிட்ட இல்லை. ஆனால் இந்த ஆண்டான் அடிமை சமூகத்தை பற்றி சொல்லக்கூடிய வரலாறுகள் நம்ம கிட்ட இருக்குது. ரோமாபுரியில் இருக்குது, கிரேக்கத்தில் இருக்குது. அங்கெல்லாம் வந்து ஆண்டைகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால் அடிமைகளை விலங்குகளோட மோத விடுவாங்க, அடிமைகளை அடிமைகளோட மோத விடுவாங்க. இப்படி அவங்களுக்குள்ளால வந்து ஒரு உத்தரவாதம் இல்லாத ஒரு நிலைமை தான் நிலவிக்கிட்டு இருந்துச்சு. அப்ப ஆணோ பெண்ணோ அவங்களுக்கு இருந்த ஒரே பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னா, நேரா நேரத்துக்கு நம்மளுக்கு வந்து பாலியல் இச்சையை தீர்த்துக்கிறதுக்கு ஆள் கிடைக்குதா அப்படின்னு பாக்குறது இல்லை. உயிர் வாழ்றது பிரச்சனை.
இந்த ஆண்டானை எப்படி ஒழிக்கிறது அப்படின்னு பார்க்கறது பிரச்சனை. இந்த போராட்டத்துல தான் ஆண்களும் பெண்களும் கிளர்ந்தெழுந்து ஒரு வர்க்க போராட்டத்தை முன்னெடுத்து தான் இந்த ஆண்டான் அடிமை சமூகம் அப்படிங்கிறது மாறி நில உடைமை சமூகம் அப்படின்னு அடுத்ததா வருது. அந்த நில உடைமை சமூகத்துல குடும்பங்கள் அமைச்சுக்கலாம். அங்க வந்து ஆண்களையும் பெண்களையும் கொட்டடியில அடைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க தோட்டத்துல வேலை பார்த்துக்கலாம், வயல்ல வேலை பார்த்துக்கலாம். இப்படி தோட்டத்திலையும் வயல்லையும் வேலை செய்து அவங்க நிலத்தோட அடிமையாக்கப்படுறாங்க. அதாவது அவங்க வந்து பண்ணை அடிமைகள் அப்படின்னு ஆகுறாங்க. அங்கேயும் விடிய விடிய உழைச்சாலும் எல்லாமே யாருக்கு போய் சேரும்? எஜமானுக்கு தான் போய் சேரும். கால் வைத்து கஞ்சி தான் இவங்களுக்கு கிடைக்கும். அப்பவும் ஆண் பெண் சுரண்டல் இருந்துச்சு, ஒடுக்குமுறை இருந்துச்சு. ஆனா எப்படி இருந்துச்சு? பண்ணை அடிமைகளா இருந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரு முதன்மை பிரச்சனை இருந்தது. என்ன பிரச்சனை? நிலப்பிரபுக்களை ஒழிச்சு கட்டுனாதான் ரெண்டு பேருக்குமே சுதந்திரம் கிடைக்கும். ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கக்கூடிய முரண்பாடு முரண்பாடு தான். ஆனா ரெண்டு பேரையும் சேர்த்து ஒடுக்குற ஒருத்தன் இருக்கிறான். அப்ப நம்ம பிரச்சனையை தீர்க்கணும்னாலே நமக்கு முதன்மை பிரச்சனையா இருக்கக்கூடிய நிலப்பிரபுக்களை முதல்ல தீர்த்து கட்டணும். அவன் பிரச்சனையை தீர்க்கணும். அப்புறம்தான் நம்மளுக்கு வந்து சுதந்திர வாழ்க்கை கிடைக்கும். சுதந்திர வாழ்க்கை கிடைச்சதுக்கு அப்புறம் ஆணும் பெண்ணும் உட்கார்ந்து என்ன பிரச்சனை அப்படின்னு பேச முடியும். பண்ணை அடிமையா இருந்த ஆணுக்கும் பண்ணை அடிமையா இருந்த பெண்ணுக்கும் அதுதான் முதன்மை பிரச்சனை. ஒரு ஆண்டை பண்ணக்கூடிய கொடுமையை ஒரு அடிமையால பண்ணவே முடியாது. அதிகாரமற்றவனா ஒருத்தன் இருக்கும்போது அவனை உதறி தள்ளிக்கிட்டு போறது, அவனை வேணான்னு சொல்லிட்டு போறது பெண்களுக்கு இயல்பா இருந்தது. அதைத்தான் நம்ம வந்து தமிழ்நாட்டுல இன்னும் சில இடங்கள்ல பார்க்க முடியும். அறுத்து கட்டுறது அப்படின்னு சொல்றது. உழைக்கும் மக்கள் மத்தியில வந்து இது ரொம்ப சாதாரணமா நடக்கும். ஊர் சபையை கூட்டி வெத்தலையில வந்து ஒரு ஒன்னேகால் ரூபாயை வச்சு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னா உன்னை எனக்கு பிடிக்கல அப்படின்னு அர்த்தம், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அவன் கூட வாழணும்லாம் எந்த அவசியமும் இல்லை, அவன் கூடலாம் வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. இப்படி பெண்களுக்கு சில உரிமைகள் இன்னும் இருக்குது. இதெல்லாம் வந்து பண்ணை அடிமை சமூகத்தோட ஒரு நீட்சி. அப்ப இதெல்லாம் வந்து எங்க ஒரு பெரிய பிரச்சனை ஆகுது அப்படின்னு சொன்னா முதலாளித்துவ சமூகத்துல ஆகுது. முதலாளித்துவ சமூகத்துல பாலியல் பிரச்சனை அப்படின்னு இவங்க கருதக்கூடிய எல்லாமே முதலாளித்துவ உற்பத்தி முறையால வந்தது. ஒருத்தங்க சொல்றாங்கல்ல, ஒருத்தங்களுக்கு வந்து இளையராஜா பிடிக்கும், இன்னொருத்தங்களுக்கு வந்து எம்எஸ்வி பிடிக்கும். அந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து டேஸ்ட்டை விட்டு கொடுத்து போகணும், பரஸ்பரம் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல.
இவங்க சொல்றத பார்த்தா என்னமோ இந்த ஜனங்க எல்லாம் இருபத்தி நாலு மணி நேரமும் எதையாவது பாட்டை கேட்டுக்கிட்டு இசை மேதைகளுக்கு இடையில சண்டை நடக்கிற மாதிரி இங்க ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையில இசை சண்டை நடக்குது அப்படின்னு கற்பனை பண்ணிக்கிட்டு திரியிறாங்க. அந்த ரஞ்சித் படத்தை பார்த்துக்கிட்டு அது யாரு, ரெனே, ஆ அந்த லூசு தான், அதுதான் வந்து ஒட்டுமொத்த பெண்களுக்குமான பிரதிநிதி அப்படின்னு இவங்களா நினச்சிக்கிட்டு எதையாவது பேசிக்கிட்டு திரியிறாங்க. முதல்ல நான் கேட்குறேன், ஒரு ஜோடியில் ஒருத்தங்களுக்கு வந்து இளையராஜாவை தான் பிடிக்குது அப்படின்னு சொன்னால் அதுலேயே இன்னொரு ஜோடிக்கும் இளையராஜாவை பிடிச்சி தான் ஆகணுமா? மார்ஷியம் வந்து கலைகளை எப்படி பார்க்குது அப்படின்னு சொன்னால், ஒரு ஓவியனை விட, ஒரு இசைக்கலைஞனை விட, ஒரு தச்சனோ இல்லை ஒரு குயவனோ எந்த வகையிலும் குறைஞ்சவன் கிடையாது அப்படின்னு மார்ஷியம் சொல்லுது. அதனால அது எந்த குறிப்பிட்ட துறைக்கும் ஒரு புனித பிம்பத்தை வந்து கட்டமைக்கிறது கிடையாது. அதனால தனக்கு பிடிச்ச இந்த துறைதான் தன்னுடைய ஜோடிக்கும் பிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறதே ஒரு முதலாளித்துவ கண்ணோட்டம் தான். இது புரியாம ஒரு மடையன் இளையராஜா ஏ ஆர் ரஹ்மான் அப்படின்னு சினிமால பேசிட்டு தெரிஞ்சான் அப்படின்னா இவங்களும் இதுதான் வந்து ஒத்த ரசனை, ஒத்த கருத்து, ஒப்பற்ற ஜோடிகளுக்கான அளவுகோல் அப்படின்லாம் பேசிட்டு இருக்காங்க. முதல்ல வந்து நம்ம மார்ஷியம் பேசணும் அப்படின்னு சொன்னாலே நம்மளை வந்து டீ கிளாஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அதாவது நம்மளை வந்து வர்க்க இரக்கம் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அதுவும் இந்தியாவில் டீ காஸ்ட் பண்ண தெரிஞ்சிருக்கணும். நம்மளை வந்து சாதி இரக்கம் பண்ண தெரிஞ்சிருக்கணும். இல்லைன்னா இப்படிதான் மேட்டுக்குடி மதிப்பீடுகளெல்லாம் வந்து வச்சுக்கிட்டு கண்டதையும் பேச தோணும். சரி, இப்போ நம்ம வந்து மறுபடியும் முதலாளித்துவ சமூகத்தில் வந்து பெண்களோட பிரச்சனைக்கு வருவோம். இப்போ நாங்கள் இருக்கிறது வந்து சத்தியமங்கலம் தான். அதை உதாரணமாக வந்து எடுத்துப்போம். பக்கத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூரில் தான் பனியன் கம்பெனிகள்லாம் நிறைய இருக்குது. கடைக்கண்ணிக்கு வேலைக்கு போகிறவங்க, ஆஃபீஸ் வேலைக்கு போகிறவங்க, இவங்கெல்லாம் வந்து இருக்கிறாங்க. இப்போ கம்பெனிக்கு வேலைக்கு போகிறவங்கள எடுத்துக்கிடுவோமே, காலையில் எட்டரை மணி அப்படின்னு சொன்னால் கம்பெனிக்குள்ளால வந்து இருக்கணும். அப்படி இருக்கணும்னா அந்த பொண்ணு காலையில் நாலு மணி அஞ்சு மணிக்குள்ளால எந்திரிச்சாகணும். கடகடான்னு வீட்டு வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு பிள்ளை குட்டிகளுக்கு சமைச்சு வைக்கணும், புருஷனுக்கு சமைச்சு வைக்கணும், மாமியார் மாமனார் இருந்தால் அவங்களுக்கு சமைச்சு வைக்கணும், எல்லாத்துக்கும் போக தனக்கு எடுத்து வச்சுக்கணும். சோத்தை கட்டிக்கிட்டு ஏழு மணிக்கு வண்டி ஏறினாதான் எட்டரை மணிக்கு வேலை செய்கிற இடத்துல சரியாக போய் நிற்க முடியும். இதே நிலைமை தான் அரசாங்க வேலையில் இருந்தாலும் தனியார் கம்பெனிகளில் வேலையில் இருந்தாலும். வேணா அவங்க ஒரு வேலைக்காரங்களை வேலைக்கு வச்சிருக்கலாம். ஆனால் அவங்களும் அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு எந்திரிச்சு ஓட்டத்தை ஆரம்பித்து சரியாக ஒம்பது மணிக்கு பத்து மணிக்கு போய் நிற்க முடியும். வேலை முடிஞ்சு திரும்பி வர்றப்ப ராத்திரி ஊர் அடங்கிரும். இந்த உற்பத்தி முறை தான் அவங்களுக்கு வந்து முதல் பிரச்சனை. இதை தாண்டி இன்னொரு விஷயம் இருக்குது, கேம்பஸ் கூலி. அவங்களுக்கெல்லாம் நேரம் காலமே கிடையாது. இதெல்லாம் தான் முதன்மை பிரச்சனை. இங்க பாலியல் சிக்கல் அப்படிங்கிறது வந்து ஒரு கூடுதல் பிரச்சனையா இருக்குது. நில உடைமை காலத்துல கூட ஒரு பண்ணையடிமை தன்னோட மனைவியோட சேர்ந்து தோட்டத்திலேயோ இல்லை வயல்லையோ வேலை செஞ்சிட்டு இருப்பான். அப்போ அந்த மாதிரி வேலை செய்யறப்போ ஆசாபாசமா பேசிக்கிறது, அவங்களுக்குள்ளால வந்து பரிமாறிக்கிறது, இதெல்லாம் வந்து நேரம் அங்க இருந்துச்சு. ஆனா இந்த முதலாளித்துவ சமூகத்துல வந்து புருஷன், பொண்டாட்டி, புள்ள, குட்டி இப்படி எல்லாத்தையும் முதலாளித்துவம் பிரிச்சு வச்சிருது. திசைக்கு ஒருத்தங்களா சிதறி ஓட வைக்குது. இருபத்தி நாலு மணி நேரமும் ஏதாவது ஒரு வேலையை கொடுத்து அவனுக்கு டார்கெட்டை கொடுத்து அவன் குடும்பத்தோட சொந்த பந்தங்களோட நட்புகளோட யார்கிட்டையும் பேசவே முடியாத ஒரு சூழலை உருவாக்கி விட்டுருது. இதுல புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை அப்படின்னா அதை மனசு விட்டு பேசுறதுக்கு கூட அவங்களுக்கு வாய்ப்பே கிடைக்க மாட்டேங்குது. இங்க பேசுறதுக்கு வழியே இல்லாத வகையில உறவு அப்படிங்கிற ஒரு சாரத்தியே இல்லாம பண்ணக்கூடிய இந்த முதலாளித்துவ உற்பத்தி முறை பிரச்சனை, அந்த பிரச்சனை தீந்துருச்சு அப்படின்னு சொன்னா இன்னைக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருக்கக்கூடிய முரண்பாடு, அதாவது கருத்து முரண்பாடு, புரிந்து கொள்ள முடியாத பிரச்சனைகள், இதெல்லாம் வந்து முக்கால்வாசி தீந்தே போயிடும். அதுக்கப்புறம் மீதி பிரச்சனைகளை பேசுறதெல்லாம் ரொம்ப இயல்பா வந்துரும். அப்ப பிரச்சனை எங்க இருக்குது? முதலாளித்துவ உற்பத்தி முறையில இருக்குது. அராஜக உற்பத்தி முறையும் அதுல இருக்கக்கூடிய உறவை சிதைக்கிற போக்கும், இதை தான் நம்ம வந்து முதல்ல தீக்கணும். இந்த போக்கு தீந்துருச்சு அப்படின்னு சொன்னாலே காதலிக்க ஒரு நிம்மதியான ஒருத்தன் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்ப காதலிக்க ஒருத்தனை வந்து கண்டுபிடிக்க முடியாதது தானே பிரச்சனை. அதனால தானே காதல் பத்தாது அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்து உங்களுக்கு வருது. ஒரு நிறைவான காதல் இருந்தா உங்களுக்குலாம் ஏன் இந்த மாதிரியான பிரச்சனை எல்லாம் வரப்போகுது? இங்க பெரும்பாலும் யாருமே இயல்பா இல்லை. எப்படி இந்த உற்பத்தி முறை வந்து மனுஷங்களை ஆட்டி படைக்குதோ அதே அளவு இந்த உற்பத்தி முறையில இருக்கக்கூடிய அராஜகம், சூழ்ச்சி, வஞ்சம், பகை, துரோகம், ஏமாற்று, இப்படி எல்லாமே எல்லா போக்கிரித்தனங்களுமே மனுஷனை ஆட்டி படைக்குது. இப்போ ஒரு மனுஷன் வேலைக்கு போறான்னு வச்சுப்போம். அவன் வேலை செய்யற இடம் அவன் வீட்டுக்கு பக்கத்துல இருந்ததுன்னா அவன் நிம்மதியா வேலை நேரம் வந்த உடனே மெதுவா கிளம்பி வேலைக்கு போயிட்டு அப்படியே மெதுவா கிளம்பி வீட்டுக்கு வந்து சேர்ந்துருவான். ஆனா இங்க எப்படி இருக்குது? ஒரு இடத்துல இருந்து பல கிலோமீட்டர் தூரத்துல வேலை செய்யற இடத்துக்கு போகணும், ஓடணும், பறந்துகிட்டு போகணும். அந்த நேரத்துல அவனுக்கெல்லாம் வந்து டிராஃபிக் ரூல்ஸ் எல்லாம் கண்ணுக்கே தெரியாது.
இதுதான் வந்து அராஜக உற்பத்தி வந்து அராஜக பண்பை வளர்க்குறது அப்படின்னு நம்ம சொல்றது. இதே மாதிரி தான் எல்லாத்துலேயும் வரும். பெற்றவங்களை கவனிக்கிறதுல அராஜகம் வரும், புள்ள குட்டிங்களை கவனிக்கிறதுல அராஜகம் வரும். இதே பிரச்சனை பாலியல் பிரச்சனை தீர்க்கிறதுல வரும். மொத்தத்துல நிம்மதியே இல்லாம போகும். இதையே இவங்களுக்கு பேச வரல. ஏன்னா இவங்க யாருமே உழைக்கும் வர்க்கம் கிடையாது. உழைக்கும் வர்க்கத்தை பத்தி இவங்களுக்கு தெரியவும் தெரியாது. ஒண்ணுமே தெரியாம என்ன பேசிப்பாங்க? இதுதான் பெண்ணியம், இதுதான் மார்ஷியம் அப்படின்னு சொல்லிட்டு உற்பத்திக்கும் பெண்கள் பிரச்சனைக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த உறவை பார்க்கணும் அப்படிங்கிறது தான் நாம சொல்லக்கூடிய மார்க்சியம். சரி, இவ்வளவு பிரச்சனைகள் நம்ம சொல்றோம்ல, இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த சமூகம் முன்னோக்கி தான் வந்துகிட்டு இருக்குது, என்னைக்குமே பின்னோக்கி போனதே கிடையாது. அந்த வகையில பெண்கள் பிரச்சனையும் முன்னோக்கி தான் வந்துகிட்டு இருக்குது. இப்பவே நேரம் வந்து ரொம்ப ஆயிடுச்சு. அதனால இதெல்லாம் என்ன அப்படின்னு வந்து நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம். நன்றி தோழர்களே.